இது உங்களிடம் இருந்தால். நம்ம பழைய பொருளெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுறோம்? வீட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டு பழையதெல்லாம் அடைச்சி வச்சு அந்த வீ வீடே ஒரு மறு மாறி போயிடுது. பழைய பொருள்கள் அட்டாளியில் நவுறாமல் நிறைய பொருள்கள் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம். அதே மாதிரி தாங்க நம்ம மனசுலையும் பழசு நடஞ்சதை அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோன்னா மனபாரம்தான் அதிகமாகும். இதை பற்றி தான் ஒரு கதையுடன் ஒரு சின்ன அலசல். ஹாய், உங்கள் நான் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு நாட்டில் ஒரு மன்னர் இருந்தாருங்க. அந்த மன்னர் வந்து என்ன பண்ணார், ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு அரண்மனைக்கு பக்கத்துலேயே ஒரு யாசகன் ஒருவன் பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்து வந்தான். அவனை அரண்மனையை சுற்றி உள்ள மனிதர்களெல்லாம் சாப்பாட்டு வாங்கி சாப்பிட்டு இப்படியே காலத்தை கழிச்சிக்கிட்டு வந்தான். ஒரு நாள் அரண்மனை காவலன் என்ன பண்ணான், ஒரு நாள் தண்டோரா போட்டுக்கிட்டே வந்தான். அரண்மனை காவலன் என்ன சொன்னான்னா, அதாவது நாளைக்கு இரவு அரண்மனையில் விருந்து, அரண்மனை விருந்தில் கலந்து கொள்கிறவங்க அரண்ம அரச உடையில் வரணும். அரச உடையில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த விருந்துகளை கலந்துக்க இது ப இது அனுமதி உண்டுன்னு சொல்லி தண்டோரா போட்டுக்கிட்டே போனான். இதை கேட்டுக்கிட்டு இருந்தான் இந்த யாசகன். கேட்டு என்ன பண்ணான், ஐயோ அவனுடைய துணிகளையும் பார்த்தான். அவ்வளோ கிழிஞ்ச துணிகள், இதை போட்டுக்கிட்டு நம்ம எங்கே போக போகிறோம், சரி நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசித்தான். யோசித்தாலும் ஆனாலும் அவனுக்கு வந்து அந்த அரச விருந்தில் கலந்துக்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இவன் என்ன பண்ணான், ஒரு நாள் எல்லாத்தையுமே ஒரு இது ஒரு ஒரு நம்ம தைரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு அரண்மனை காவலாளிகிட்ட அரண்மனைக்கு போனான். அரண்மனைக்கு போய் காவலாளிகிட்ட என்ன பண்ணான், இது மாதிரி அரச அரசரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அரச காவலாளி வந்து இவனை ஏற இறங்க பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உட்காருப்பான்னு சொல்லிட்டு உள்ளே போய் அரசர்கிட்ட இதை மாதிரி உங்களை பார்க்க ஒரு ஆள் யாசகன் வந்திருக்கான் சொன்ன உடனே அரசர் வந்து யோசித்தார். யோசித்த உடனே சரி வர சொல்லுன்னு சொல்லிட்டு வர சொல்லுன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆள் வந்து காவலன் வந்து இந்த ஆள்கிட்ட உன்னை அரசர் வர சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவன் என்ன பண்ணுறான், அரசவைக்கு போகிறான். அரசவைக்கு போகிற உடனே அந்த அரசவை அங்கே இருந்த அமைச்சர்கள் அரசனை இவன்லாம் பார்த்த உடனே இவனுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா இவன் சாதாரண இதில் இருக்கிறான், அதெல்லாம் பார்த்த உடனே இவனுக்கு பிரமிப்பு வேறு, நடுக்கம் வேறு, பயம் வேறு. அதுக்குள்ளே அரசரா என்ன என்னை பார்க்கணுன்னு சொன்ன ஆன்னு சொல்லி அரசர் கேட்குறாரு. கேட்ட உடனே இவன் தன்னுடைய பயத்தை வச்சுக்கிட்டு ஒரு வழியாக, அரசே நான் வந்து ஏழையான யாசகன், என்கிட்ட எதுவும் கிடையாது, நான் நாளைக்கு உங்கள் அரச விருந்தில் கலந்துக்கணுன்னு ஆசைப்படுறேன், அது சாப்பிட்ணும், உணவு விருந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன், ஆனால் எனக்கு துணியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாவது பழைய துணி உங்கள் இதில் இருந்துச்சுன்னா கொடுத்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு வந்து நான் விருந்து சாப்பிடுவேன் ஆன்னு சொல்லி அவன் கேட்குறான். இதை பார்த்த உடனே அரசர் சிரிச்சுக்கிட்டே அவன்கிட்ட இருந்த வந்து ஒரு அரசர்கிட்ட இருந்த ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்குறாரு. போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இவன் என்ன பண்ணுறான், அவங்க ஒரு இடத்துல போய் துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இவனுடைய பழைய துணியெல்லாம் மூட்டையை ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டான். கட்டி வச்சுட்டு இவன் துணியை போட்டுக்கிட்டு கண்ணாடியில் பார்த்தான். அவனுக்கே ஒரு பிரமிப்பு, அவ்வளோ ஒரு நல்லா இருந்தான். சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், திரும்பி வ சரி அரசுக்கிட்ட சொல்லிட்டு வர்றப்ப இவன் கண்ட துணியை பார்க்குறான். அது சொல் நினைக்கிறான், அரசர் வந்து இது அரசர் சொல்கிறது உண்மையோ பொய்யோ தெரியல. அது இவன் என்ன சொ அரசர் என்ன சொல்கிறாரு, இந்த துணி வந்து நீ இதில் துணி ஒரு விசேஷமும் இருக்குப்பா, நீ வந்து இந்த துணியை போட்டுக்கிட்டீங்கன்னா நீ துவைக்கவும் வேணாம், அழுக்கும் ஆகாது, கலர் போகாது, உனக்கு எப்பயுமே நீ இது வந்து க க துணியை போட்டுக்கிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா ஒரு அழுக்காகாது, புதுசு மாதிரியே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே இவன் என்ன பண்ணான், சரி இந்த உடையில் ஒரு விசேஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் அது கிழியவும் கிழியாது, துவைக்கவும் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் நம்ம வாழ்நாள் முழுதும் இதை போட்டுக்கலான்னு சொல்கிறாங்க, அரசர் சொல்கிறது நம்ம எப்படி நம்புறது எப்படி என்று தெரியல. சரி ஒரு வேளை இந்த துணியும் கிழிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன செய்கிறதுன்னு சொல்லி இவன் வர்றப்ப என்ன பண்ணுறான், அந்த பழைய மூட்டை துணி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு புறப்படுறான். கொஞ்சம் இவனுக்கு இவனுக்கு வீடு இல்லை ஒன்றும் இல்லை இல்லையா, எங்கே போனாலும் அந்த துணி மூட்டையை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டே போகிறான். இடுப்பில் வச்சுக்கிட்டே போகிறான். மறுநாள் விருந்துக்கும் என்ன பண்ணுறான், இவன் அந்த துணியை எடுத்துகிட்டு வந்தே வச்சிட்டு இருக்கிறதுனால அவனால் சரியாக கூட சாப்பிட முடியல. அந்த விருந்துலேயும் நல்லா ஒரு ஃப்ரீயாக சாப்பிட அவனுக்கு கலந்துக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், முடிச்சுட்டு அந்த துணியை எடுத்துக்கிட்டே எங்கே போனாலும் இவன் இதில் வச்சுக்கிட்டே போகிறது வர்றது இதே மாதிரியே இருந்துக்கிட்டு இருந்தான். அதனால் என்ன பண்ணுறான், இந்த அழுக்கடைஞ்ச துணிகளை வச்சிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கந்தல் பொதியை சுமக்கிறான், இந்த கந்தல் பொதி கிழவன்ட்டு இவனுக்கு பேர் வந்து கந்தல் பொதி கிழவன் கந்தல் பொதி கிழவன்ட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெயரும் ஏற்பட்டுடுச்சு. இவனுக்கும் வயசாக்கிடுச்சுங்க. வயசாக்கியும் படுத்த படுக்கை ஆகிட்டான். என்ன பண்ணுறான், இவன் நடக்க முடியாத வேலை ஆகிறப்ப படுத்திருக்கான். ஒரு இடத்துல படுத்திருக்கான். படுத்திருக்கும்போது பக்கத்தில் வந்து அவனுடைய அழுக்கு மூட்டையை வச்சுக்கிட்டு படுத்திருக்கான். படுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த வழியாக ஒரு நாள் வந்து அரசர் வந்து வராரு. அரசன் அந்த வீதி உலா வர்றப்ப பார்க்குறாரு, படுத்த படுக்கையாக படுத்து கிடந்த அவன் பக்கத்துலேயே இந்த கந்தல் மூட்டையும் வச்சுருந்தான். இதை பார்த்த அரசர், நம்ம கூட நம்பாமல் இந்த கந்தல் மூட்டையை விடாமல் வச்சிக்கிட்டு இருக்கானே என நினச்சிட்டு மன்னர் ரொம்ப சங்கடப்பட்டார். அதை நம்ம வாழ்நாளில் இருந்த மகிழ்ச்சி எல்லாமே இந்த கந்தல் மூட்டையை பறிச்சுக்கிச்சேன்ட்டு அந்த யாசகனுக்கும் மனம் வருத்தம் அளித்தது. இந்த துணியை வச்சுக்கிட்டே நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோமே, அரசர் சொன்னதை நம்பாமல் அரசர் இதை நம்ம தூக்கி போட்டிருந்தா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு வ ரொம்ப வருத்தம் அடைஞ்சாங்க. வருத்தமாக யாசகனுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் தாங்க இதே தாங்க. நம்ம வீட்டையும் நம்ம வீட்டு ப பொருளெல்லாம் பாருங்களேன், முக்கால்வாசி யூஸ் ஆகிறத விட யூஸ் ஆகாதது தான் நிறைய வேணும் வேணும்னு வச்சிட்ருப்போம். அதெல்லாம் என்ன பண்ணும், வீடு முழுக்க நிறைஞ்சி நம்ம மனசையும் இது படுத்திடும். ஒவ்வொரு தடவையும் எடுத்து இது பண்ண செய்ய நமக்கு வேண்டியதை வச்சு இது பண்ணி பாருங்களேன், நல்லா ஃப்ரீயாக இருக்கும், மனசும் ஃப்ரீயாக இருக்கும். அதை மாதிரி தாங்க நம்ம மனசுலையும் கடந்த காலத்தில் நினச்சதை நடந்தது, நமக்கு துரோகங்கள், வந்து கோபம், கவலை, பகை என பழைய சரக்குகளெல்லாம் நம்ம மனசில் போட்டுக்கிட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தோன்னா நம்மை யாராலையும் பாதுகாக்க நம்ம யாரும் நம்மளும் நம்மையும் அனைவரையும் அது பாதிக்கும். அதனால தான் பழசை எடுத்துருங்க, வருங்காலத்தை நினச்சி சிறப்பாக இருங்க. இந்த குணம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம எப்பயும் சிறப்பாக இருக்கலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.